ஆனந்த வணக்கம். நம்ம வாழ்க்கை வீணா போவதற்கு, நாசமா போகுவதற்கு மிக முக்கியமான ஒரு எதிரி யார் என்று தெரியுமா? தெரியுமா? யார் என்றால் அது நீங்கள் தான். ஆம், நம் வாழ்க்கைய வீணா போக வைக்கக்கூடிய முழு தகுதியும் இருக்கிறவன் நம்ம தான். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வீணடிக்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டால் உங்க வாழ்க்கையில நீங்க வெல்ல முடியும். எந்த வழிமுறையில, என்னென்ன வழிமுறையில நம்ம வாழ்க்கையை வீணடிக்கிறோம் அப்படிங்கிறதுல நான் ஒரு பத்து லிஸ்ட் போட்டிருக்கேன். இந்த பத்து பாயிண்டை நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கைய நீங்க வீணடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையை வீணடிக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே எதிரியாக மாறுவீங்க. நீங்க தான் உங்களோட காம்படிஷன். சரி, என்ன அது அப்படின்னா, முதல்ல எது எடுத்தாலும் தள்ளி வைப்பது, அப்புறம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி வைப்பது. தள்ளி வைத்தல் தான் உன் முதல் எதிரி. ரெண்டாவது ஈகோ. இதெல்லாம் நான் பண்ணணுமா, அவனெல்லாம் அவன்கிட்ட போய் பேசணுமா, அவனை எல்லாம் மதிக்கணுமா அப்படின்னு நம்ம வச்சிருக்கக்கூடிய ஈகோ, இது ரெண்டாவது. மூன்றாவது அன்ஹெல்தி ஃபுட். ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் உண்ணாமல் இருப்பது தவறு, தவறு, தவறு. அதாவது உண்ணுவது ஆரோக்கியம் இல்லாத உணவு உங்களுக்கு எதிரியாக அமையும். அதனால அதுல கவனமாக இருங்க. அதற்கப்புறம் ஒரு அறிவை வளர்த்துனா, ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டா உங்க வாழ்க்கையில முன்னேற முடியும்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை கத்துக்காம ஒதுக்குறீங்களே, அது மிகப்பெரிய ஒரு தடையாக, மிகப்பெரும் ஒரு எதிரியாக உங்களுக்கு மாறும். அதற்கப்புறம் லேக் ஆஃப் டிசிப்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட ஒழுங்குமுறைகள். ஒரு விஷயத்தை செய்யணும்னா ஒரு ப்ராப்பர் டிசிப்ளினா ஒரு சிஸ்டமா செய்யணும். அதை செய்யாம இருந்தா நீங்க தான் உங்களுக்கு மிக முக்கியமான எதிரியாக இருப்பீங்க. அதற்கப்புறம் டிஸ்ட்ராக்ஷன். ஒரு விஷயத்தை செய்யும் போது அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா யோசிப்பது, அந்த ஒரு விஷயத்தை தொடங்கிட்டு வேற விஷயத்துக்குள்ள போய் செஞ்சுட்டு வருவது, இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி தரும். எட்டாவது, உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள். கெட்ட பழக்கம் அப்படிங்கிறதுல வந்து நிறைய விஷயங்களை சொல்லலாம். நிறைய நேரம் தூங்குறது கெட்ட பழக்கமா வச்சுக்கலாம். எதிர்மறையான நபர்களோட பேசுவது கெட்ட பழக்கமா வச்சுக்கலாம். கெட்ட எண்ணங்களையும் கெட்ட வார்த்தைகளையும் வெளிப்படுத்துவது கெட்ட எண்ணங்களா வச்சுக்கலாம். தம் அடிக்கிறது, தண்ணி அடிப்பது, தவறான பழக்கங்கள் வைப்பதும் கெட்ட பழக்கங்கள்லாம். அது உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க தான் உங்களோட மிக மிகப்பெரிய எதிரியாக இருப்பீங்க. அது எட்டாவது. ஏழாவது விஷயம். எட்டாவது விஷயம் நெகட்டிவ் பிஹேவியர். எது எடுத்தாலும் புலம்புது, என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணி எங்கத்த போறது அப்படின்னு எதிர்மறையான சிந்தனையையே சிந்திப்பது, எதிர்மறையான பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்வது. ஒன்பதாவது சுய சந்தேகம். நம்மளையே நம்ம சந்தேகப்படுறது. இதெல்லாம் நமக்கு பண்ண வருமா, இதெல்லாம் நமக்கு நடக்குமா, இது எல்லாம் செஞ்சா நமக்கு உருப்பிடுமா, இதை வாங்கினா நம்ம ஜெயிச்சிருவோமா, இங்க போனா நமக்கு ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு நீங்க உங்களைய சுய சந்தேகம் அடைவது. அந்த சுய சந்தேகம் உங்களை அழிச்சு காணாமல் போக வைக்கும். இந்த ஒன்பது விஷயம்தான் ஒரு மனிதனை வீணாக போக வைக்கக்கூடிய விஷயம். இதைய நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுவே உங்க வாழ்க்கையை மாற்றும். இந்த ஒன்பது விஷயம்தான் உங்க எதிரி, இந்த ஒன்பது விஷயம்தான் உங்க வாழ்க்கையோட தடை. இந்த ஒன்பது விஷயத்தையும் கிரியேட் பண்றது யாரு? நீங்க மட்டும்தான். இந்த ஒன்பது விஷயத்தை நீங்க மாத்துனாவே உங்க வாழ்க்கையில ஐம்பது சதவீதம் முன்னேற்றத்தை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். ஜெயிக்க முடியலன்னு ஆதங்கத்தோட இருந்தா மட்டும் பத்தாது, அந்த ஆதங்கத்தோட சேர்ந்த சரியான திட்டம் தீட்டிய செயல்பாடுகள் தான் உங்களை வெல்ல வைக்கும். ஆதலால் எனதருமை அன்பர்களே, நண்பர்களே, நான் சொன்ன இந்த ஒன்பது பாயிண்ட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இப்ப இருந்து மாத்துங்க. ஏன்னா நாளைய வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும் என்றால் இன்றே அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இன்று நீங்கள் செயல்படுத்தினால் மட்டும்தான் நாளை நமது வாழ்க்கை நலமாக இருக்கும், வளமாக இருக்கும். ஸோ பிளான் பண்ணுங்க. நான் சொன்னதை ஏதோ கேட்டுட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ணிட்டு போறதை விட நீங்க நான் சொன்னதை ஒரு பேப்பர் போட்டு எழுதி அதுல எது எது நமக்கு இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணி எதை உடனே மாற்ற முடியும் அப்படிங்கிறத கவனிச்சு அதை மாத்துங்க. அப்படி பண்ணதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். ஏதோ நீங்க யூடியூப்பை பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக நான் ரெகுலரா வீடியோ போடுறது இல்லை. என்னால உலகத்துல ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒருத்தன் முன்னேற முடியும், தன்னம்பிக்கை அடைய முடியும், வெற்றி அடைய முடியும் என்கின்ற எண்ணத்துலதான் இந்த சேனலையே நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அன்பு அன்பர்களே, புரிஞ்சுக்கங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில. அதற்கான ரகசியத்தை தொடர்ந்து கொடுக்கறேன், பயன்படுத்துங்க. நிச்சயமாய் நாளைய நாள் நம் நாள், வெற்றி வர முடியும், வெற்றி நிச்சயம். பயன்படுத்த போறவங்க எந்த ஹேபிட்டை மாத்த போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு நம்பரை போட்டுட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இது நிறைய பேர்த்துக்கு பகிர்ந்துக்குங்க. ஏன்னா தன்னம்பிக்கையான உலகத்தை, நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய உலகத்தை உருவாக்குவதுதான் நமது எண்ணமே. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். வாழ்க வெல்க, வெற்றி நிச்சயம்.